எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு நல்ல பெற்றோர் ஒரு முன்மாதிரி. சமூக கட்டமைப்பின் அடிப்படையில் முக்கிய அந்தஸ்து வகிப்பவள் பெண். அந்த பெண்ணை பற்றியும் அவருடைய தனித்துவம் வாய்ந்த தாய்மையை பற்றியும் பார்ப்போம். அறிவு நுட்பத்திலும் வாழ்வின் இதர துறைகளிலும் ஆண்களிடம் காணப்படுகின்ற தனி சிறப்புகளை நாங்கள் தயக்கமின்றி ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் அனைத்தையும் விட பல மடங்கு முக்கியத்துவம் பெற்ற ஒரு விஷயத்தில் பெண்களாகிய நாங்கள் தான் நற்பேறு பெற்றவங்க. நாங்கள் இல்லாட்ட மனித இனம் பூண்டோடு இல்லாமல் போயிடும். பெண்களாகிய நாங்கள் குழந்தைகளை பெற்றெடுப்பதன் மூலம்தான் நம்முடைய எதிர்கால தலைமுறையின் இருப்பை உறுதிப்படுத்துகிறோம். அன்பு சகோதரிகளே, மக்களே, தாய்மையை பற்றிய இத்தகைய பெருமைக்குரிய உணர்வு நமக்கு இருக்கணும். பெற்றோராகி நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எதிர்காலத்தில் இந்த மண்ணுலகில் வாழ போகிறவங்க யார், அவங்க எப்பேற்பட்டவங்க என்பதை முடிவு செய்கிறவங்க நாம தான் என் விஷயத்தையும் அதன் முக்கியத்துவத்தோடு நாம் சிந்தித்து பார்க்கணும். அப்படி சிந்தித்து பார்த்தா தான் இல்லற வாழ்வை துவங்கும் நாம் ஒரு முன்மாதிரி பெற்றோராக இருக்க முடியும். நாம் முதன் முதலாக கற்பம் தரித்த போது பிறக்கப் போகும் அந்த குழந்தை தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தன் சமுதாயத்துக்கும் நம்முடைய தேச நலனுக்கும் எல்லாத்துக்கும் மேலே இறை மார்க்கத்துக்கும் பயனளிக்கின்ற ஒரு சந்ததியாக உருவாகிடணும் என்ற ஆவல் இருக்கணும். அகில உலகின் அதிபதியாகிய அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த வண்ணம் இருக்கணும். பின்பு நம்முடைய அன்பு செல்வம் பிறந்ததும் முதன் முதலாக கையில் ஏந்திய போது நம்முடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்? பூரிப்பும் மகிழ்ச்சியும் இருக்கும். இன்னும் அது கூட நம்முடைய உள்ளமும் நாவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்த வண்ணம் இருக்கணும். பிரார்த்தனை இல்லாத வாழ்வு வறண்ட பாலைவனத்துக்கு ஒப்பானது என்பதை மறக்கக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று குழந்தையை தாளாட்டுறோம். அப்படி தாளாட்டும் போது அது வெறும் உறக்கத்திற்கான தாளாட்டம் மட்டுமே இருக்கக்கூடாது. அந்த தூய கலிமாவின் பொருளும் அதன் கொள்கை பிடிப்பும் அதன் பரிசுத்த வாழ்வும் நம்முடைய குழந்தையிடம் பிரதிபலிக்கணும் என்ற ஆசையும் பிரார்த்தனையும் அந்த தாளாட்டில் கலந்திருக்கணும். அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தைத்தான் பார்க்கிறான், அதனுள் இருக்கும் உணர்வுகளுக்குத்தான் மதிப்பளிக்கின்றான் என்பதை நாம் நினைவில் வச்சுக்கணும். இப்போ வீட்டு வேலையில் நாம் ரொம்ப மும்முரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரம் பார்த்து நம்ம குழந்தை அழுது அடம்பிடிக்க ஆரம்பிக்கும். உடனே நாம் கோபப்படக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிள்ளைகளை வெறுப்போடும் கோபத்தோடும் திட்டக்கூடாது, சபிக்கக்கூடாது. குழந்தைகளை சாபமிட்டு திட்டுவது மாபெரும் குற்றமாகும். ஆடு மாடு போன்ற பிராணிகளை கூட சபிக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குழந்தைகள் முன்பாக அவங்க காது பட கெட்ட வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது, அசிங்கமாய் திட்டக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்ல சொல்லி தூண்டக்கூடாது, தவறுகளை மறைக்க கற்றுக் கொடுக்கக்கூடாது. வீட்டில் பணம் இருந்தாலும் யாசிப்பவருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்படி குழந்தைங்க கிட்ட சொல்லக்கூடாது.
குழந்தைகளின் உள்ளம் தூய்மையான வெள்ளை காகிதம் போன்றது. எனவே அன்னையினும் ஆரம்ப பள்ளிக்கூடத்திலேயே பொய்யையும் கெட்ட சொற்களையும் கற்றுக்கொள்ள நாம் இடம் தரக்கூடாது. மற்றவங்க கிட்ட உள்ள கோபத்தை குழந்தைங்க கிட்ட காட்டக்கூடாது. கணவர்கிட்ட உள்ள குறைகளை குழந்தைங்க கிட்ட நாம் சொல்லக்கூடாது. அப்படி செஞ்சால் பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு அது ஒன்றே போதும். அது மட்டும் இல்லாமல் தந்தையின் மீது அவர்களுக்கு மரியாதையும் பற்றும் இல்லாமல் போயிடும். தந்தையின் பேச்சை மதிக்க மாட்டாங்க, கீழ்ப்படிந்து நடக்க மாட்டாங்க. அப்புறமா நம்ம கிட்டேயும் அப்படியே நடந்துக்குவாங்க. அதை நாம் நினைவு வச்சுக்கணும். இப்போ நமக்கு 2-3 பிள்ளைங்க இருந்தால் ஒரு பிள்ளையை உயர்வாகவும் இன்னொரு பிள்ளையை தாழ்வாகவும் நாம் பார்க்கக்கூடாது. ஒரே தாய் தந்தைக்கு பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரியான இயல்போடு இருக்க மாட்டாங்க. ஒரே மாதிரி திறமையும் ஆற்றலும் இருக்காது. குணங்க, பழக்க வழக்கங்க, அணுகுமுறைகளில் வேறுபாடு இதெல்லாம் காணப்படுவது இயற்கையே. இதை உணராமல் குழந்தைங்க கிட்ட நாம் பாரபட்சம் காட்டக்கூடாது. அடுத்தவங்க முன்னாடி நம்முடைய பிள்ளைங்களை குறை சொல்லக்கூடாது. அப்படி நாம் செய்தோம்டா அவங்களோட மனநலம் பாதிக்கும். குழந்தைங்க திறமை இல்லாமல் போயிடுவாங்க. நாம் அப்படி நடந்துக்கிட்டால் அவங்களுக்கு நம்ம மேலே பாசமும் பிடிப்பும் இல்லாமல் போயிடும். வெறுப்பும் அதிருப்தியும் வளர்ந்து வளர்ந்து அவங்க நம்ம விட்டு விலகி செல்ல நாமே ஒரு காரணமாயிருவோம். உண்மையிலேயே பிள்ளைங்க திறமைசாலியாக இருக்கிறதுக்கும் இல்லை வெகுளியாக இருக்கிறதுக்கும் அவங்க காரணம் இல்லை, அது இறைவனின் செயல். ஒருவேளை அதுக்கு யாராவது காரணமாக இருந்தால் அது தாய் தந்தையாகிய நாமத்தான் இருப்போம். நம்முடைய பிள்ளைகளிடத்தில் அடிக்கடி அல்லாஹ்வை பற்றியும் அவனது ஆற்றல்களை பற்றியும் அவனுடைய படைப்பால உலகெங்கும் காணப்படுகிற அவனுடைய அழகிய அத்தாட்சி ஆகியவற்றின் பக்கம் பிள்ளைகளோட கவனத்தை திருப்பி அதை குறித்து விளக்கமாக பேசணும். அவங்களையும் பேச சொல்லி கேட்கணும். மேலும் இறை தூதர்கள், நல்லடியார்கள், மகான்கள், நபித்தோழர்கள், தோழியர்கள் இவர்களை பற்றிய வரலாற்று சம்பவங்கள் எடுத்து சொல்லணும். பிள்ளைகளிடத்தில் நற்பண்புகளை வளர்க்க படிப்பினையூட்டும் நல்ல கதைகளையும் சரித்திர சம்பவங்களையும் சொல்லிக் கொடுக்கிறது நல்ல பயன்களை தரும். அன்பு, நேசம், கருணை, இரக்க குணம், பிறருக்கு உதவும் மனப்பான்மை, பணிவு, நல்லொழுக்கம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இது போன்ற அனைத்து விதமான நற்குணங்களும் குழந்தைகளிடத்தில் வர்றதுக்கு உதவக்கூடிய சரித்திர கதைகளையும் நற்போதனைகளையும் சொல்லிக் கொடுக்கணும். இப்படி நாம் கதைகளாக சொல்லும்போது குழந்தைங்க மனசில் உடனே அது பதிஞ்சிரும். கதைகளை எப்பவுமே மனசில் வச்சுக்கிருவாங்க. அவங்க வளர்ந்த பிறகு அதில் உள்ள நல்ல செயல்களை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ். குழந்தைகளை அருகில் வச்சுக்கிட்டு தொலைக்காட்சி பார்க்குறது ரொம்ப மோசமானது. நாம் பார்க்குறது செய்தியாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய ஆபாச விளம்பரங்க அது ஒன்றே போதும் குழந்தைகளோட மனசை கெடுக்க.
தொலைக்காட்சியில் வர்ற ஆபாச காட்சி குழந்தைகளோட கண்களிலும் மூளையிலும் ஊடுருவி சென்று அவங்களோட உள்ளத்தையும் ஆன்மாவையும் அசுத்தமாக்கிறங்கிறத நாம் மறக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றி நாம் நிறைய கனவு காணுவோம். நம்ம பிள்ளை பெரிய செல்வந்தரா, பிரமுகரா, கலெக்டரா, இன்ஜினியரா, டாக்டரா, ஒரு இறைநேசரா, இஸ்லாத்தின் தூணா, இஸ்லாத்தை நிலைநாட்டுறதுல முதலாவதாக இருக்கணும். எந்த பதவியில் இருந்தாலும் இறைவனுக்கும் அவனுடைய கட்டளைக்கும் கட்டுப்பட்டு இம்மைக்கும் மறுமைக்கும் உகந்த பிள்ளையாக இருக்கணும்னு நாம் கனவு காணுவோம். இது நல்ல கனவு தான். அத்தகைய நல்ல கனவை மனசில் வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்காக எந்நேரமும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யணும். தம்முடைய பிள்ளைகளுக்காக தாய் தந்தையர் செய்யும் பிரார்த்தனைக்கு தனி முக்கியத்துவம் உண்டு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மிக இளம் பருவத்திலேயே பிள்ளைகளுக்கு தொழுகையை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். நாம் தொழும்போது சேர்ந்து தொழ செய்யணும். பிரார்த்தனை செய்ய பழக்கப்படுத்தணும். தாய் தந்தையரையும் வயசுல பெரியவங்களையும் மதிக்கவும் அனுசரித்து நடக்கவும் கற்றுக் கொடுக்கணும். அதோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு உணர்த்தணும். குழந்தைகளுக்கு ஆடைகள், காலணிகள், விளையாட்டு ஜாமான்கள் வாங்கி கொடுக்கும்போது ஆடம்பரத்தை தவிர்த்து நடுநிலையோடு நடக்கணும். அதன் மூலம் குழந்தைகளுக்கு எளிமையான வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கணும். நம்முடைய அணுகுமுறை, நாம் நடந்து கொள்ளும் விதம், வாழ்க்கை முறையின் வாயிலாக ஆடம்பரத்தையும் வீண் விரயத்தையும் கஞ்சத்தனத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் ஒருபோதும் இதற்கு இடம் தரக்கூடாது. பிள்ளைகள் தவறு செய்கிறாங்கன்னா கடுமையை அடித்து தண்டிக்கக்கூடாது. அவங்க செஞ்ச தவறை எடுத்து சொல்லி அறிவுறுத்தணும். அப்புறமா அவங்களிடம் பொறுமையா, அன்பா, நிதானத்தோடு எடுத்து சொல்லணும். எப்போதுமே குழந்தைகளை அவங்க செஞ்ச தவறை புரிய வைக்காத நிலையில் அடிக்கிறதோ தண்டிக்கிறதோ ரொம்ப தப்பு. அப்படி நாம் புரிய வைக்காம அடிக்கிறப்போ குழந்தைங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? நாம் எந்த தப்பும் செய்யலை, அநியாயமாக எதுக்கு நம்மளை அடிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் குழந்தைக்கு வந்துடக்கூடாது. மேலும் பெற்றோர் தம் பிள்ளைகளோடு நெருங்கி பழகணும். தாய் தந்தையரை போலீஸ்காரரை போல பார்த்து பயப்பட வைக்கக்கூடாது. எதையும் கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் ஏற்ற சூழலை ஏற்படுத்தி தரணும். வாழ்க்கை சுலபமானதோ மகிழ்ச்சிகரமானதோ மட்டுமல்ல, கஷ்டமும் துன்பமும் கலந்தது என்ற உண்மையை அடிக்கடி பிள்ளைகளுக்கு நாம உணர்த்தணும். நம்மை விட கஷ்டப்படுபவர்களை மேற்கோள் காட்டி இறைவனின் அருட்கொடைகள் மீது நம்பிக்கை ஊட்டணும். ஏழைகள் படும் கஷ்டங்களை எடுத்து சொல்லி அவர்கள் மீது பரிவும் அவர்களுக்கு உதவணும் என்ற எண்ணத்தையும் ஏற்படுத்தணும். தர்மம் செய்கிறது, பிறருக்கு உதவி செய்கிறது, இது போன்ற நல்ல காரியங்களை நம்முடைய பிள்ளைங்க கையால் செய்ய வச்சா அவர்களிடத்தில் இரக்க குணத்தையும் தர்ம சிந்தனையை வளர்க்க இது உதவும். இப்போ நம்ம பிள்ளை படிப்பில் சுமாராக இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்காக அந்த பிள்ளையை எப்போதும் குறை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. குழந்தைய அன்பாக தட்டி கொடுத்து பாடங்களை சொல்லி கொடுக்கணும். முதல்ல நாம் பாடம் சொல்லி தர்றப்ப அவங்களுக்கு விருப்பமாக இருக்கா இல்லை மிரண்டு போகிறாங்களா அதையும் நாம் கவனிக்கணும். படிப்பு விஷயத்தில் நாம் அவங்களுக்கு உதவுவது சந்தோஷத்தை கொடுக்கணும். அப்படி அவங்க விரும்புகிற வகையில் நம்முடைய அணுகுமுறை இருக்கணும்.
குழந்தைங்க ஏதாவது நல்ல செயல் செஞ்சால் நாம் கண்டிப்பாக அவங்கள பாராட்டி உற்சாகப்படுத்தி சின்ன சின்ன பரிசு பொருள் வாங்கி தரணும். இதை விட மேலானது என்ன தெரியுமா? அவங்கள அன்பான முறையில் ஆறத்தழுவி புன்சிரிப்பு சிரித்து இதன் மூலமாக குழந்தைங்க செய்கிற நல்ல செயல்களை நாம் உற்சாகப்படுத்தணும். இது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்முடைய பிள்ளைகளில் ஆண் பிள்ளையும் இருக்குது, பெண் பிள்ளையும் இருக்குது. அப்படி இருந்தால் நாம் வேறுபாடு காட்டக்கூடாது. பெண் பிள்ளையை விட ஆண் பிள்ளைக்கோ, ஆண் பிள்ளையை விட பெண் பிள்ளைக்கோ நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. பெரியவங்களாகிய நாம் இப்படி செஞ்சால் இது ஒரு கீழ்த்தரமான செயல். இந்த மாதிரி செயலால் இந்த உலகத்தில் மட்டுமில்லை, மறுமையிலும் ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அன்பான பெற்றோர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளை இந்த மாதிரி வளர்த்தா நிச்சயம் அவங்க வருங்காலங்களில் பண்புள்ள பிள்ளையாக வளருவாங்க. இன்னும் அவங்க நல்லவங்களாக வளர்ந்து நமக்கு நல்ல பேரை வாங்கி தருவாங்க என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படியெல்லாம் நாம் நடந்துக்கிட்டாதான் நாம் ஒரு முன்மாதிரி பெற்றோர். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நம்முடைய குழந்தைகளை பேணி பாதுகாப்பானாக என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.